சமூக நீதி நாளாக வேண்டும் என்று அரசு ஆணை பிறப்பித்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் அவர்கள் எடுக்க சொல்லி இருக்கிற உறுதிமொழியையே நாமும் இன்று அவர்களோடு இணைந்து எடுப்பது மிக முக்கியமான பெருமைக்குரிய ஒரு கடமையாகும். அந்த வகையில இந்த உறுதிமொழியை நான் சொல்ல அருள்கூர்ந்து அனைவரும் தவறாமல் சிறப்பாக முழக்கமிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உறுதிமொழியை நான் துவக்குகிறோம். தந்தை பெரியார் பிறந்த நாள் சமூக நீதி நாள். தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள ஆணையின்படி அரசு அலுவலகங்களிலும் கல்வி நிலையங்களிலும் எடுக்க வேண்டிய உறுதிமொழி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சம சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானிடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பணி தொடர இந்நாளில் உறுதியேற்கிறேன். அதோடு இன்றைக்கு உலகம் பெரியார் மயம், பெரியார் உலகமயம். அந்த நீண்ட பயணத்தில், நெடிய பயணத்தில் நம்முடைய தடைகள், சந்திக்கின்ற பல்வேறு சோதனைகள் இவைகளெல்லாம் அடிக்கட்டு பானங்களாக புதைக்கப்பட்டு, கொள்கைகள் விதைக்கப்பட்டு புதியதோர் உலகு செய்வோம். அதை பெரியார் உலகு என்றே பெயரிட்டு அழைப்போம். வாழ்க பெரியார், வளர்க சுயமரியாதை. நன்றி, வணக்கம்.
அஸ்வின் அஸ்வின்.
மகளிர் தோழர்கள் அனைவரும் அருள் கூர்ந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லோரும் இணைந்து இங்கே புகைப்படம் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த சொல்றேங்க. அன்பிற்கினிய தோழர்களே, இன்று மாலை ஆறு மணி அளவில் சென்னை கலைஞர் கருணாநிதியிலே நகரில் அமைந்திருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பகுதியில் தந்தை பெரியார் நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. விடுதலை ஆண்டு மலரை திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச்செயலர் தலைவர் பேராசிரியர் சுபவீ அவர்கள் வெளியிட தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அடுத்ததாக இதே அரங்கில் தொடர்ந்து பெரியார் திடலில் செயற்கை நுண்ணறிவில் மின்னும் பேரறிவு என்ற தலைப்பில் செயற்கை நுண்ணறிவில் உருவாக்கப்பட்ட தந்தை பெரியார் ஓவியங்கள் கண்காட்சி திறக்கப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பெரியார் இங்கிலீஷ் வீக் என்ற பெயரில் மாணவர்கள் இளைஞர்களுக்கான ஆங்கில அணி ஒன்று புதிதாக தொடங்கப்பட இருக்கிறது. அன்னை மணியம்மையார் அரங்கில் அந்த நிகழ்வு நடைபெறும். எனவே அடுத்து பெரியார் பகுத்தறிவு எணினி நூலகம் மற்றும் ஆய்வு மையத்தில் செயற்கை நுண்ணறிவு ஓவிய கண்காட்சி தொடங்கப்பட இருக்கிறது. தோழர்கள் புதிய நூலக பெரியார் நூலக கட்டடத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆசிரியரா?
ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா ஆஃப் பண்ணுங்க, ஆடியோ ஆஃப் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் செய்தியாளர் சந்திப்புக்கு பிறகு கொடுக்கலாம்.
இங்கிட்ட வாங்க, இங்கிட்ட வாங்க சார். இப்படி இப்படி வாங்க. இப்படி வந்து, இப்படி வந்து, ஒரு நிமிஷம்.
கவிஞரே, கவிஞரே,
சார், நான் வெயிட் பண்றேன்.
நீங்க
ஐயா இதான் இங்கே
ஆடி
ஐயா ஐயா கொஞ்சம் அப்படி உள்ள
பரவாயில்ல, பரவாயில்ல.
கொஞ்சம் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் சைடில்.
அது பின்னாடி இருந்தாங்க கொஷின்ஸ்.
கேளுங்க கேளுங்க.
நீங்க அப்படி இருந்தால் உங்களுக்கு இன்னும் கிளியரா இருக்கும்.
தண்ணி ஐயா, ஐயா, இருங்க ஐயா, ஐயா தண்ணி, ஐயா தண்ணி ஐயா.
கொஞ்சம்.
கொஞ்சம் தண்ணி குடிச்சு ரைட் சூடா இருக்கு.
பகுத்தறிவு பேராசான் தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு மிக சிறப்பாக உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது. தந்தை பெரியார் தமிழர் தலைவராக உருவாகி இன்றைக்கு உலகத் தலைவராக அவருடைய தொண்டரத்தின் மூலம் உச்சத்திற்கு சென்றிருக்கிறார். அந்த மட்டுமல்ல, தந்தை பெரியார் பிறந்த நாளை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒப்பற்ற முதல்வர் இன்றைக்கு அகிலம் இயக்கக்கூடிய சாதனைகள் மூலம் சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே தந்தை பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று ஆக்கினார்கள். அதுபோலவே டாக்டர் அம்பேத்கர் புரட்சியாளர் அவர்களுடைய பிறந்த நாளை சமத்துவ நாள் என்று அறிவித்தார்கள். ஒவ்வொரு இடத்திலும் வரலாற்று முத்திரையை திராவிட மாடல் அரசு பதித்தது மட்டுமல்ல, உலகமெங்கும் பெரியார், பெரியார் உலகமயம் என்பதை அவர்கள் நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு சிங்கப்பூர் நாட்டு மலேசியாவுக்கு சென்றாலும் ஜப்பானுக்கு சென்றாலும் அதே போல ஐரோப்பிய நாடுகள் ஜெர்மனிக்கு சென்றாலும் இங்கிலாந்துக்கு சென்றாலும் அங்கேயும் தந்தை பெரியார் அவர்களுடைய தொண்டினை சிறப்பித்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே இரண்டு சிறப்பான நூல்களை வெளியிட்டார்கள். ஒன்று திராவிட மாடலை விளக்கி திராவிட தத்துவங்களை விளக்கிய ஒரு ஆங்கில நூல், இன்னொன்று சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாற்றை சிறப்பாக சொல்லக்கூடிய தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய வரலாற்றை சொல்லக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தினுடைய வெளியீட்டகத்தினுடைய வெளியீடு. இப்படி தந்தை பெரியார் அவர்களுடைய பெருமை இருக்கிறது. ஆஸ்திரேலியாவிலே அதே போல பெரியார் அம்பேத்கர் சிந்தனையாளர் வட்டம் உருவாக்கி வருகின்ற நவம்பரிலே அங்கே ஒரு பெரிய பன்னாட்டு அமைப்பு மாநாடு நடைபெற இருக்கிறது. எனவே எங்கெங்கு நாட்டிலும் பெரியாருடைய தத்துவங்கள் பரவி கொண்டிருக்கின்றன. பெரியார் உடலால் மறைந்து உணர்வால் நிறைந்திருக்கக்கூடிய கட்டம் இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள், ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு பின்னும் நேசிக்க வேண்டிய மக்கள் நேசிக்கிறார்கள், தூஷிக்க வேண்டியவர்கள் அலறி துடிக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அதுதான் தொழில். ஆனால் அவைகளெல்லாம் பெரியாருடைய விளைச்சலுக்கு நல்ல உரமாக ஆக்கி காட்டப்பட்டிருக்கிறது. எனவே பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம். திருகனூரிலே நூறு கோடி திட்டத்திலே ஒரு பெரிய சிறப்பான பெரியார் உலகம் வளர்ந்தோங்கி கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாரின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவிலே அது சிறப்பாக திறக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் பெரியார் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஐயா, நாளைக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் மேற்கொள்றாங்க. ராஜரத்னம் நாளைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் மேற்கொள்றாங்க.
பெரியார் விழா இது, பெரியார் விழா இது.
இல்ல, பெரியார் விழால தான் நம்ம வந்து சமூக நீதி சமத்துவத்தை பத்தி கேட்க முடியும்.
பெரியார் பெரியார் விழாவுக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க.
அவங்களுடைய போராட்டத்துக்கு நீங்க பங்கேற்க போறீங்களான்னு கேக்குறேன் நான் நாளைக்கு ராஜரத்னம் ஸ்டேடியம்ல.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ நீங்க முதல்ல பெரியாரை பத்தி அதை பத்தி சந்திரி கேட்கணும்ல நீங்க, அதை கேட்காம சொல்லுங்க.
இல்ல இல்ல பெரியார் இருந்தா இந்த மாதிரி பண்ணிருப்பாரா? நான் அதனாலதான் நானும் கேக்குறேன்.
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க, வரவேற்க சொல்லுங்க.
நாளைக்கு வந்து தூய்மை பணியாளர் வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம்ல இருந்து போராட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறாங்க தங்களுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி. சோ இன்னைக்கு வந்து பெரியாருடைய பிறந்த நாள், சமூக நீதி சமத்துவம் அடித்தட்டு மக்களுக்கு தான் நம்ம வந்து போராடுறது உங்களுடைய கடமையா அவர் விட்டுட்டு சென்ற பணி.
ம் ம்
இந்த நேரத்துல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? நாளைக்கு அந்த மக்களோட கை கோர்த்து நிப்பீங்களா?
அதாவது சமத்துவம், சம உரிமை, வாய்ப்புகள் அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய ஆட்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்கான அரசியல் சூழ்ச்சிகள், அரசியல் களம் கண்டு சிலரை தூண்டி விட்டிருக்கின்றன. அந்த தூண்டுதல் அரசியலுக்கு இடம் தராது. எனவே தான் எது வெண்ணெய் எது சுண்ணாம்பு என்று பிரித்து பார்க்கின்ற தகுதியை உருவாக்குவோம். அதுதான் மிக
சார், பணி நிரந்தரம் பண்ணிருக்க வேண்டியதானே? அப்ப அந்த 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 அடித்தட்டு மக்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணிருந்தா நம்ம இவ்வளவு தூரம் நம்ம பேச
ஆ
இல்ல, நீங்க இன்னைக்கு
வேண்டிய அவசியம் இருக்காது.
இது அது பிரச்சனை அல்ல.
பெரியார் பிறந்தநாள் விழாவுக்கு பத்தி கேள்வி கேளுங்க.
பெரியார் பிறந்த நாள்ல நம்ம இதை பத்தி
இப்போது
அது
தானே பேச
அது பிரச்சனை அல்ல.
கேள்வி
முடியும் மேடம்.
எது எப்போது நிரந்தரமாக்குவது என்று முதல்ல நம்ம இழிவை நிரந்தரமாக்க கூடாது.
டிபேட் இல்ல.
முதல்ல இன்னார் தான் அந்த வேலைக்கு தயார்னு சொல்லுவதற்கு, அதுக்கு தான் ஜாதி ஒழிப்பு அதை விட பெரிய தத்துவம். அந்த தத்துவத்தை நாங்கள் இறங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்க வேகமா போய் கொண்டிருக்கிறவர்களை போய் சந்தில போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வருகிறீர்கள். சந்தும் திருத்தப்பட வேண்டும், பெரும் அகலமான வழியும் அடைக்கப்படக்கூடாது. அதுதான் அதுக்கு வேண்டிய நோக்கம்தான் பெரியாருடைய ஒவ்வொரு விழாவும். அப்புறம் என்ன வேற வேற ஏதாவது இருக்கா கேள்வி?
ஆணவ படுகொலை தொடர்பா வந்து நம்ம தனிச்சட்டம் இயற்றணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே வர்றோம். இப்ப வந்து தொடர்ச்சியா ஒடுக்கப்பட்ட மக்களே வந்து ஆணவ படுகொலைக்கு ஆளாடுறாங்க. இந்த சமூக நீதி நாள்ல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அரசாங்கத்துக்கு மேற்கொண்டும்?
அதாவது ஆணவ படுகொலை என்பதை மிகவும் கண்டித்து தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருக்கிறவர்கள் திராவிடர் கழகத்தார் மட்டுமல்ல, அனைத்து கூட்டணியிலே இருக்கக்கூடிய எல்லாரும். அதற்கு விரோதமாக இந்த ஆட்சி இருக்காது. விரைவில் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் முன்னாலே நடக்கூடிய சட்ட அறிவி பேரவையிலே நிச்சயமாக ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் போன்றவைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதை இடையறாமல் நாங்கள் முதல்வரிடம் வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போல மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டமும் இடம்பெற வேண்டும் மற்ற மாநிலங்களைப் போல என்று சொல்லியிருக்கிறோம். இரண்டுக்கும் அவர் இணக்கமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு விடை உரிய நேரத்தில் கிடைக்கும், செய்வார்கள். இது ஜாதி ஒழிப்பை நோக்கிய ஒரு அரசு என்பதால், சமதர்மத்தையும் சுயமரியாதையும் இலக்காக கொண்டிருக்கிற அரசு என்பதால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாங்கள் இதில் அரசியல் செய்து பூந்து விளையாட விரும்பவில்லை. நன்றி, வணக்கம்.